omsairam, Jai Sairam. என் அன்பு குழந்தையே, இனி இதை எந்த நொடி கேட்கின்றாயோ அந்த நொடியிலிருந்து சரியாக இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நீ கேட்ட ஒன்று உன் கையில் இருக்கும். நீ எந்த நொடி கேட்டாலும் அது அந்த நொடியிலிருந்தே கணக்கெடுத்து கொள்ளப்படும். அப்பொழுது உன் கண் முன்னே நான் தோன்றுவேன், ஒரு அதிசயத்தை நிகழ்த்துவேன்.
நீ மகிழ்ச்சியாக வாழ உனக்கு நல்ல வழிகளை ஏற்படுத்தி தருகிறேன். உனக்கு நல்லது நடக்கத்தான் போகிறது. அதை நடத்தி வைக்கவே நான் உன் வீட்டிற்கு வந்துள்ளேன். உனக்கு நல்லது விரைவில் நடந்தே தீரும். இது உன் தந்தையின் ஆசீர்வாதம், உத்தரவு, அன்பு கட்டளை. எப்போதும் மகிழ்ச்சியாக இரு. எப்போதும் என்னுடன் பேசு. உன்னுடன் நான் இருக்கிறேன். சர்வமும் நானே, சர்வேஸ்வரனும் நானே. உன் தோல்விகளை கற்களாக்கி கவனம் சிதறாமல் வெற்றி கனியை குறிப்பார்த்து எறிய கற்றுக்கொள். எத்தனை முறை கல்லெறியப்படுகிறது என்பதல்ல கணக்கு, கனி கைவசப்படுகிறதா என்பதில் இருக்க வேண்டும் உன்னுடைய கவனம். ஆகவே கவலைகளை தள்ளி வைத்துவிட்டு நான் இருக்கிறேன் என்று நினைவில் வைத்துக்கொள். என் பக்தர்களை காப்பதற்காக என் கைகளை நான் எப்போதும் விரித்தே வைத்திருக்கிறேன். அவர்களை நோக்கி எந்த விதமான கெடுதலையும் துயரத்தையும் நெருங்க விட மாட்டேன். நான் என் பக்தர்களை ஏமாற்றி விட மாட்டேன். என்னிடம் ஒரு முறை வந்த பக்தன் என்னை விட்டு தொலைந்து போகும்படியோ விலகி போகவோ விடமாட்டேன். என்னிடம் வரப்பெற்ற ஒவ்வொருவருக்காகவும் நான் கடவுளிடம் கணக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். பக்தி என்றால் என்ன என்பதை நாம் அறியோம். ஆனால் மற்ற எல்லோரும் கைவிட்ட போதிலும் சாயி நம்மை கைவிட மாட்டார் என்ற அளவு அறிவோம். யாரை அவர் ஆசிர்வதிக்கிறாரோ அவர்கள் எல்லையற்ற வலிமை பெற்று மெய் பொய் ஆகியவற்றை பகுத்துணரும் ஞானம் எய்துகிறார்கள். தம் அடியவர்களின் ஆசையை சாயி முழுமையாக அறிகிறார், அவைகளை நிறைவேற்றுகிறார். எனவே அவர்கள் விரும்பியதை பெற்று நன்றியுடையவர்களாக இருக்கிறார்கள். எனவே அவரை பிரார்த்திக்கிறோம், அவர் முன் வீழ்ந்து வணங்குகிறோம். நமது குற்றங்கள் பலவற்றையும் பொறுத்து கொண்டு கவலைகளில் நின்றும் நம்மை அவர் விடுவிக்கட்டும். பெருந்துயரங்களால் அவதியுற்று கொண்டிருப்பவன் சாயியை இங்கனம் நினைத்து தியானிக்கிறான். அவன் அவரது அருளாலே அவன் மனம் அமைதியடைகிறது. என் குழந்தைகளின் நல்வாழ்வுக்காகவே அவதரித்து வந்தவன் நான். நீயோ நான் தேடி கண்டுபிடித்த புதையல். இந்த புதையலை திரும்பவும் மண்ணில் வீசி எறிய விட மாட்டேன். இந்த சாயியின் குழந்தை, உன்னை கண்ணின் மணியாக நான் பாதுகாப்பேன். சத்தியம் எப்போதும் தோற்பதில்லை. நீ தோற்க பிறந்தவன் அல்ல என்பதை உணர். உனக்காக நான் இருக்கிறேன் உன்னோடு. வாழ்க்கையில் நீ அனுபவித்த வேதனை, துயரம், மற்ற எந்த இக்கட்டான நிலையையும் வேறு யாராவது அனுபவித்துக் கொண்டிருந்தால் அவர்களுக்கு உன்னால் முடிந்த உதவியை செய். தர்மங்களில் தலையாயது உதவி.
தேவைப்படுபவர்களுக்கு உதவுவது. அவர்களின் உதவியற்ற நிலைமையை பார்த்து ஏளனம் செய்யாதே, சந்தோஷப்படாதே. யாரேனும் உனக்கு தீமையை செய்தாலும் அதற்கு பழிக்கு பழி வாங்க நினைக்காதே. அவர்களுக்கு நீ ஏதேனும் செய்யும்படி காலம் பணிந்தால் உன்னால் இயன்ற நன்மையை செய். நான் உன்னோடு இருக்கும்போது ஏன் அப்படி நடந்துவிடுமோ இப்படி நடந்துவிடுமோ என்று பயப்படுகிறாய்? வருவது வரட்டும். உறுதியாக எப்போதும் நிதானத்துடனும் நம்பிக்கையோடும் செயல்பட்டு பார். அப்போது நீ மிகுந்த பலனை அடைவாய். ஒரு காரியத்தில் ஏமாற்றமோ தோல்வியுற்றாலோ வருந்தாதே. அதில் பெற்ற அனுபவத்தை கொண்டு அடுத்த முயற்சியில் திறம்பட செயல்படு. மீண்டும் மீண்டும் தோல்வியடைந்தால் ஏன் எங்கு தவறு செய்கிறோம் என ஆராய்ந்து பார். தோல்வியடைந்தால் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று அர்த்தமில்லை. எனவே எதற்காகவும் அஞ்சாதே. இந்த நிலை மாறி நீ விரும்பும் அனைத்தும் கிடைக்கும். எனவே கவலைப்படாதே, நம்பிக்கையோடு செயல்படு. நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கு வெற்றி நிச்சயம் உண்டாகும். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து பொறுமையாக செயல்படு. கவலைப்படாதே, நான் இருக்கிறேன் உன்னோடு என்றென்றும். உன் பிரச்சனை எதுவானாலும் அதற்கு பரிகாரம் என்னிடம் உண்டு. பரிகாரம் என்னிடம் இருக்கையில் நீ எங்கோ ஓடிக்கொண்டு இருந்தால் நான் என்ன செய்ய இயலும்? என்னை பரிபூரணமாக நம்பு. உன் உடல், மனம், செல்வத்தை என் பாதத்தில் வை. உன்னை விட்டு நான் எங்கே செல்வேன்? என் இருப்பிடம் உன்னுடைய இதயமே. உன் இருதயமே என்னுடைய கோவில். எத்தனை சோதனை வந்தாலும் என் சாய் என்னை கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கையே உனக்கு தைரியத்தை வரவழைக்கக்கூடும். நீ எதற்காக பயப்படுகிறாய்? நானே உனது தந்தை, பாதுகாவலன். உனக்கு துன்பம் நேர நான் எப்படி அனுமதிப்பேன்? வெறும் தண்டத்துக்காக நான் இங்கே இருக்கவில்லை. உனது எல்லா கவலைகளிலிருந்தும் எப்படி விடுவிக்கிறேன் என்று மட்டும் நீ பொறுத்திருந்து பார். ஒரு சாய் பக்தனின் கடமை என்னவென்றால் பாபாவின் அருளுக்கு தன்னை தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். எளிமை, தூய்மை, நல்ல பண்பு ஆகியவற்றை வளர்க்க வேண்டும். உண்மையோடும் நம்பிக்கையோடும் தனது குறிக்கோளை அடைய பாபாவை பற்றி கொள்ள வேண்டும். அதற்கு செய்ய வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு அடி, பாபாவை நோக்கி முன்னேற வேண்டும். மற்றவற்றை பாபா பார்த்து கொள்வார். வேண்டாத கஷ்டத்தை எல்லாம் அனுபவிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. தடைகள் பல வரலாம், தட்டி பறிக்க கூட்டமும் சில வரலாம். எதை கண்டும் அஞ்சாதே, துணிந்து நில். முன்வைத்த காலை பின் வைக்காதே. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றி படிகள்தான். இனி எல்லாம் வெற்றியே. நல்லது. உனக்கு உதவியரை ஒருபோதும் மறக்காதே. உன்மேல் அன்பு கொண்டவரை ஒருபோதும் வெறுக்காதே. உன்னை நம்பியவரை ஒருபோதும் ஏமாற்றாதே. வருங்காலத்தை நினைத்து கவலைப்படாதே. வாழும் இந்த உலகத்தில் நான் உன்னுடன் இருக்கின்றேன். உன் வருங்காலத்தை நான் நல்ல முறையில் உருவாக்கி தருவேன். நீ நலமோடும் வளமோடும் வாழ்வாய். உன் தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். உன்னை பல பேர் ஏமாற்றி இருந்தாலும் அயர்ந்து போகாதே. எத்தனை இழப்புகள் வந்தாலும் சோர்ந்து போகாதே. நீ சந்திக்கும் தோல்விகள், இழப்புகள், ஏமாற்றங்களைப் போல இரண்டு மடங்கான வெகுமதிகளை நீ அடையப் போகிறாய். வாழ்க்கையில் நீ இன்று கஷ்டப்படுவதைப் போலத்தான் உலகில் இருக்கிற அனைவரும் ஏதோ ஒரு நாள் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள், இருப்பார்கள் என்பதை உணர்ந்து கொள். அதனால் இந்த உலகத்தில் நீ மட்டும்தான் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாய் என்ப எண்ணத்தை தூக்கி எறிந்துவிடு. துன்பப்படாத மனிதனே கிடையாது. அவரவர் கர்ம வினைகளின்படி அதை அனைவரும் அனுபவித்தே ஆக வேண்டும். தவறு இழைத்தவர்கள் எவராயினும் தண்டனை உண்டு என்பது தெளிவாக தெரிந்து கொள். உனக்கு நிச்சயம் வெகுமதிகளை அள்ளித் தருவேன். இமை பொழுதும் உன்னை விட்டு நான் விலக மாட்டேன். உனக்கு நிச்சயம் தருவேன். இனிமேல் நீ நினைத்ததெல்லாம் நடக்கும். தொட்டது எல்லாம் துவங்கும். நான் உன்னை கைப்பிடித்து நடந்து கொண்டிருக்கிறேன். உனக்கு வாழ்க்கை புதிதாக ஆரம்பிக்கும் நல்ல வசந்த காலம் உனக்காக காத்திருக்கிறது. நீ விரும்பிய அனைத்து வளங்களும் உன்னை வந்து சேரப்போகிறது. என் ஆசீர்வாதங்கள் என்றும் உனக்கு துணை நிற்கும். உங்கள் வருகைக்காக நான் காத்திருக்கிறேன். நாளை ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உனக்கு காட்சியளிப்பேன். உனக்காக நான் சீரடியிலிருந்து நேரடியாக வருவேன். என்னை நீ கண்டுபிடிப்பாயா பார்ப்போம். உன்னை என் பாதையில் இழுத்தது நானே. பிறகு ஏன் உனக்கு இந்த அழுகையும் கலக்கமும்? என் பாதையில் நீ பயணிக்க வேண்டும் என்று தருவாயிலேயே உனக்கான சோதனை காலம் ஆரம்பித்து விட்டது. இதில் ஒவ்வொரு கணமும் உன் நம்பிக்கை, பொறுமை, நிதானம், அன்பு, பக்தி இவை அனைத்தையும் நான் சோதிப்பேன். அது உனக்கு கஷ்டத்தை தர அல்ல. வாழ்க்கையின் பக்குவத்தையும் ஆன்மீகத்தின் மகத்துவத்தையும் முழுமையாக நீ அறிய வேண்டும் என்பதற்காக. நீ பயணிக்கும் வழியில் என் துணை நிச்சயம் இருக்கும். ஆனால் வழியில் முட்களும் இருக்கும். நீ என்னத்தான் கவனமாக பார்த்து பார்த்து நடந்தாலும் சில முட்கள் உன்னை காயப்படுத்தும். காயம் வலியை உண்டாக்கும். ஆனால் அந்த வலியை நீ தூக்கி எறிந்து தொடர்ந்து நடை போட்டு பயணித்தால் இறுதியில் உன் கால்கள் மலர்கள் நிறைந்த செம்மையான பாதையில் பயணிக்கும். யார் இருந்தாலும் இல்லாமல் போனாலும் என்றும் உன்னுடன் உன் சாயப்பா நான் துணையாக இருப்பேன். என் அன்பும் அருளும் ஆசியும் எப்போதும் உனக்கு உண்டு. நான் உன்னுடன் இருக்கும் ஒவ்வொரு நொடியும் உனக்கு எந்த பயமும் தேவையில்லை. உனக்கான நேரம் வந்தவுடன் நீ என்னிடம் கேட்டது நிச்சயமாக நடக்கும். அதில் எந்த மாறுதலும் இல்லை. அதை முதலில் நீ நம்பு. என் வார்த்தை மேல் நீ நம்பிக்கை வை. அனைத்தும் உனக்கு வெற்றியே.
உன்னை நீயே தாழ்த்திக் கொள்ளாதே. உனக்கான காலத்தையும் நேரத்தையும் நான் உருவாக்கிவிட்டேன். நான் உங்களை மட்டும் எப்போதும் நேசிப்பவன். எனவே உங்கள் பிரச்சனை பற்றி கவலைப்பட வேண்டாம். நான் பார்த்து கொள்கிறேன். நீ நீண்ட காலமாக உன்னை வாட்டி வதைக்கும் வலிகளில் இருந்தும் நோய்களில் இருந்தும் விரைவில் நிவாரணம் பெறப்போகிறாய். இவை அனைத்திலும் இருந்தும் உன்னை விரைவில் விடுவிப்பேன். உனது தேவையை பூர்த்தி செய்யப் போகிறேன். எந்த சூழ்நிலையிலும் நீ இழந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் எண்ணி கவலைப்படாதே. சுமைகளைக் கண்டு பயந்து விடாதே. நான் உன்னுடன் இருக்கும்போது கவலை எதற்கு? எல்லாம் ஒரு நாள் மாறும். நான் இருக்க பயமேன்? உன் எண்ணங்கள் வண்ணங்கள் ஆகும். வாழ்க்கை வளமாகும். நினைத்த இலக்கை நோக்கி நிற்காமல் நகர்ந்து செல். இலக்கும் வசமாகும். நான் இருக்கிறேன் உன்னோடு என்பதை நினைவில் கொள். உங்களின் பாதுகாப்பு என்பது என்னுடைய திருநாமமே. எப்போதும் உங்களின் நாவிலும் மனதிலும் இருக்குமானால் அவன் எந்த நிலையிலும் காப்பாற்றப்படுவான். நம்புங்கள், நல்லதே நடக்கும். மரங்களில் பழங்கள் இருந்தால்தான் பறவைகள் தேடி வரும். அதுபோலத்தான் உன்னில் நல்ல சிந்தனை இருந்தால்தான் உனக்கு என் அருள் விரைவில் கிடைக்கும். நீ என் முன்னால் மண்டியிட்டு அழும்போது என் மனது எவ்வளவு துடிக்கிறது தெரியுமா? உன் கர்ம வினையை நான் வாங்கிக் கொண்டு உனக்கு சிறிதளவை தான் தருகிறேன். இனி என் குழந்தை கண்ணீர் சிந்தக்கூடாது. உன் கர்ம வினையை தகர்த்து உன் வாழ்வில் நீ நல்ல நிலைக்கு வருவாய். இது என்னுடைய வாக்கு. அதுவரை நம்பிக்கையுடன் பொறுமையாக காத்திரு. பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். எப்போது எங்கே என்னை நீ நினைத்தாலும் நான் உன்னோடு இருப்பேன். பயப்படாமல் இரு. இதை நன்றாக உன் மனதில் மனப்பாடம் செய்து கொள். நம்பிக்கை பொறுமையோடு இருங்கள். பொறுமை என்பது காத்திருக்கும் திறன் அல்ல. ஆனால் காத்திருக்கும் போது அது ஒரு நல்ல அணுகுமுறையை வைத்திருக்கும் திறன். உனக்கு எந்த கெடுதல் வராமல் இருக்க தான் சீரடியிலிருந்து பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறேன். ஊரும் பெயரும் இல்லாத சாயி அளவு கடந்த மகிமை வாய்ந்தவர். கடைக்கண் பார்வையால் ஆண்டியையும் அரசனாக்க வல்லவர். தனது பக்தனின் எல்லா காரியங்களையும் முன்னின்று நடத்துபவர் அவரே. அதே சமயம் எந்த விஷயத்திலும் சம்பந்தப்படாதவர் போல் தோன்றுகிறார். அவர் எவர்களுக்கெல்லாம் கிருபை செய்ய விரும்புகிறாரோ அவர்களிடமெல்லாம் பலவிதமான மாறு வேஷங்களில் தோன்றுகிறார். கணக்கற்ற அற்புதங்களை திட்டமிட்டு நிறைவேற்றுகிறார். அவரை தியானத்தாலும் பிரேமை பொங்கும் பஜனையாலும் அணுக முயல்பவர்களுடைய தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றி அவர்களை பாதுகாக்கிறார். நீ என்னை சார்ந்தவன், என்னை மட்டுமே சார்ந்தவன். ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னை கவனித்துக் கொள்ள வேண்டியிருக்கிறது. உனக்கு என்ன நேரும் என்பதை நான் மட்டுமே அறிவேன். உன்னை கரையேற்றும் பொறுப்பை நான் தான் வகிக்க வேண்டும். என்னை விட்டால் உனக்கு யார் இருக்கிறார்?
நிராகரிப்புகளைக் கண்டு நெஞ்சு உடையாதே. உன்னை யாராவது தூக்கி எறிகிறார்கள் என்றால் இறைவன் உன்னை மேலே தூக்கி விடுகிறான் என்று அர்த்தம். பாபாவின் மீது நம்பிக்கையும் விசுவாசமும் அசைக்க முடியாததாக இருந்தால் மட்டுமே நமக்கான ஒவ்வொரு செயலிலும் நன்மையும் இனிமையும் முடிவான பலனாக கிட்டும். உனக்கென்று எதுவும் வேண்டாதே. உனக்கு என்ன தேவை என்று நான் அறிவேன். எப்பொழுது தேவை என்றும் நான் அறிவேன். உன்னை யார் திட்டினாலும் அவமானப்படுத்தினாலும் அது உன் கர்மாவை வேக வேகமாக கரைப்பதற்கே என்பதை புரிந்து கொள். தோல்வி உன்னை துரத்துகிறது என்றால் வெற்றியை நீ நெருங்கிவிட்டாய் என்று அர்த்தம். கவலை கொள்ளாதே, இதுவும் கடந்து போகும். தேவையில்லாமல் வருத்தி கொள்ளாதே. நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். உன்னை எனது கரம் கொண்டு இறுக பிடித்து காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன். இன்னும் சில நாட்களில் அனைத்தும் மாறும். உன்னை என் உயிராய் நான் காப்பேன். உன் எல்லா பிரச்சனைகளையும் வலிகளையும் என் காலடியில் விட்டுவிடு. கொஞ்ச நாள் அமைதியாக இரு. எல்லாம் நீ நினைத்தபடி நடக்கும். நல்லதே நடக்கும். உன்னுடைய கடந்த கால புண்ணியங்கள் நிறைய இருப்பதால் இங்கு நீ வந்திருக்கிறாய். எவனொருவன் இந்த மசூதியில் காலடி எடுத்து வைக்கிறானோ அவனுக்கு இம்மையிலும் மறுமையிலும் எந்த கெடுதலும் ஏற்படாது. எனவே கவலையை விடு. நான் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறேன். உங்களை பற்றி தவறாக பேசுபவர்களை பற்றி கவலைப்பட வேண்டாம். உங்கள் மதிப்பு அவர்களுக்கு தெரியாது. அவர்களுக்கு நல்ல பாடம் புகட்டுவேன். உங்களை நீங்களே வருத்தி கொள்ளாதீர்கள். உனக்காக நான் எப்போதும் வாழ்கிறேன். நல்ல எண்ணத்தோடு நன்மைகள் செய்தாலும் உன்னை சுயநலவாதி, சந்தர்ப்பவாதி என்று கூறுகிறார்கள். ஆனால் உன்னை சுற்றி உள்ளவர்கள்தான் சுயநலத்திற்காக உன்னிடம் பழகுகிறார்கள். தவறு செய்பவர்கள் அவர்கள். ஆனால் கெட்ட பெயரோ உனக்கு வந்து சேர்கிறது. அதை நினைத்து நீ வருந்துகிறாய். வருந்தாதே. சுயநலம் கொண்டவர்கள் என்று யாரையும் குறிப்பிட்டு கூற முடியாது. ஏனென்றால் இன்று நன்மையாக தெரியும் செயல்கள் நாளை தவறாக தெரியும். அதற்காக அவர்களின் செயல்களையும் நம்பிக்கை துரோகத்தையும் சரி என்று நான் கூறவில்லை. இங்கு வாழும் எல்லோருக்கும் ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. அதை நினைத்து செயல்களை செய்வதால் அச்செயல்கள் மன உளைச்சலையும் வருத்தத்தையும் தருகிறது. சுயநலவாதிகளாக இருப்பவர்களை விட யாருக்கும் நல்லது நடக்கக்கூடாது என்று நினைத்து செயல்படுபவர்களே மிகவும் மோசமானவர்கள். இவ்வுலகில் வாழ்பவர்களுடைய உயர்வு, மேன்மை, வீழ்ச்சி, மாட்சி எல்லாம் அவர்கள் பேசும் வார்த்தைகளிலும் அவர்கள் செய்யும் செயல்களிலும் தான் குடியிருக்கின்றது. அதை அதை வைத்துத்தான் நீ அவர்களிடம் நட்பு கொள்வதா வேண்டாமா என்று முடிவெடுக்க வேண்டும். உனக்கு நம்பிக்கை துரோகம் இழைத்தவர்களை பற்றி நீ கவலைப்படாதே. இவ்வுலகில் நேர்மையாக உண்மையாக வாழ்பவர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் வகையில் செயல் புரிபவர்களுக்கான வினை பெரியது. தாமதமாயினும் அதற்கான பலனை நிச்சயம் அவர்கள் அனுபவிப்பார்கள். இது உனக்கும் பொருந்தும். எனவே எதையும் பேசுவதற்கு முன்பு பலமுறை யோசித்து பேசு.
செயல்படு. எதை கொட்டினாலும் அள்ளிவிடலாம். வார்த்தையை கொட்டினால் அள்ள முடியாது, அதை திரும்ப பெறவும் முடியாது. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. கவலைப்படாதே, நான் இருக்கிறேன். நல்லதே நடக்கும். நற்செயலுக்கும் தீய செயலுக்கும் இறைவன் ஒருவனே சூத்திரக்காரி. அவனே காப்பான், அவனே அழிப்பவன், அவன் ஒருவனே செயலாளி. காலச்சக்கரத்தின் ஒவ்வொரு சுழற்சியிலும் இறைவனின் திட்டம் இருக்கும். ஆகவே மானிடர்களாகிய நாம் நடப்பது அனைத்தும் நம்மால் நடந்தது என்று வேறு விதமான கற்பனைகள் செய்து கொண்டு வீண் பெருமை நாம் பேச வேண்டாம். உன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் எனக்கு தெரியும். உனக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் ஒரு விளக்கு ஏற்றி என்னை கூப்பிடு, கண்டிப்பாக நான் வருவேன். நீ தூங்கும் இரவு முழுவதும் நான் உன் அருகில் அமர்ந்து உனக்கு நிம்மதியான தூக்கத்தை அளிப்பேன். கவலையை மறந்து அமைதியாக தூங்கு. அப்பா நான் இருக்கிறேன். நான் புன்னகைக்க தயாராக இரு. உனது கோரிக்கை இன்னும் சில தினங்களில் நிறைவேறப் போகிறது. எனக்கு எந்தவித பூஜை முறைகளும் தேவையில்லை. நீ எனக்காக படைக்கும் சிறு நெய்வேத்தியமும் என் முன் ஏற்றும் அகல் விளக்கும் எனக்கு போதும். எனக்கு ஆடம்பர பூஜைகள் தேவையில்லை. நீ என்னை அன்போடு அழைத்தால் போதும், நான் உடனே உனக்காக ஓடி வருவேன். இனி உன் வாழ்க்கையில் நிதானமாக எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உன்னை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லும். உன் முயற்சிக்கான பலன் நிச்சயம் கிடைக்கும். என்னை நினைத்து ஏங்கும் அன்பு உள்ளங்களில் நான் இன்னும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறேன். யாரையும் பழிவாங்க நினைக்காதே. உன்னை ஏமாற்றியவர்கள் தன் கர்ம வினையை அடைந்தே தீர்வர். நீ அதிர்ஷ்டசாலியாக இருந்தால் அவை உன் கண் முன்னே நிகழும். அகங்காரத்தை விடுத்து பாபாவின் பாதங்களில் அடைக்கலமாகி விடுங்கள். அளவு கடந்த ஆனந்தத்தை அனுபவிப்பீர்கள். பாபாவின் திட்டங்களை யாரால் அறிய முடியும்? அறிய முயன்றவர்கள் அவதிக்குள்ளானார்கள். ஆனால் நீங்கள் அகங்காரத்தை விடுத்து அவருடைய காலடியில் அடைக்கலமாகிவிட்டால் அளவு கடந்த ஆனந்தத்தை அனுபவிப்பீர்கள். துன்பங்கள் அனைத்தும் விரைவில் உன்னை விட்டு விலகும். நீ இந்த சாயின் மீது வைத்த நம்பிக்கை உன்னை உயர்நிலையை அடைய வைக்கும். நம்பிக்கையுடன் பாபாவை வணங்கும் எல்லா இடமும் துவாரகமாயியே. பாபாவை தவிர வேறு எதிலும் நாட்டமில்லாத பக்தர்களாலேயே இது உணரப்படும். அப்படிப்பட்ட பக்தர் கடல் கடந்து இருந்தாலும் பாபா அவருடனேயே இருப்பார். தனக்காக எந்த விதமான பூஜை முறைகளையும் விரதமோ இருக்கவோ பாபா கூறியதே கிடையாது. அவர் கேட்பது அசைக்க முடியாத நம்பிக்கையை மட்டுமே. பாபா மீது அத்தகைய நம்பிக்கை உங்களுக்கு இருக்குமானால் இயலாத காரியம் என்று உங்களுக்கு எதுவும் இல்லை. என்னிடம் அடைக்கலம் தேடி வந்தவர் நிவாரணம் பெறவில்லை என்பது சென்ற காலம், நிகழ்காலம், எதிர்காலம் ஆகிய முக்காலங்களிலும் நடக்காத விஷயம். உங்களுடைய காரியம் கைகூடும். நானே கதி என்று இருக்கும் உன்னை எப்படி பாதியில் விட்டு விடுவேன்? உனக்கானதை பார்த்து பார்த்து தயார் செய்து கொண்டிருக்கிறேன். இன்னும் சிறிது காலத்தில் உன் கையில் வந்து சேரும் அது. அது வரைக்கும் நீ சற்று பொறுமையாக இரு. உன் வாழ்க்கையை நான் பார்த்து கொள்கிறேன். நீ என் நாமத்தை மட்டும் உச்சரித்து கொண்டே இரு. வாழ்க்கையில் கஷ்டம் என்ற புயல் வருகிறது என்று புலம்பி குழம்பாதே. எல்லா விதமான சூழ்நிலைகளிலிருந்தும் வாழ்க்கையை கடந்து தான் ஆக வேண்டும். ஒரு பிடி கீழே இறங்கினால் இன்னொரு பிடி உன் வாழ்க்கைக்கு துணையாய் உயரத்தில் உனக்கு உன் கைக்கு கிடைக்கப் போகிறது என்று அர்த்தம். உன் கர்மாக்களின் பயனாய் நீ கடக்கும் சிரிப்பும் கண்ணீரும் இருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கையில் இடம்பெறும் அனைத்திற்கும் ஒரு காரணம் உண்டு. ஒரு தாய் தன் குழந்தையை கருவில் சுமக்கும் போது தன்னை காட்டிலும் அதிக கவனமாய் தன் சிசுவை தான் காப்பாள். தன் பிள்ளை வெளி உலகத்திற்கு வந்தவுடன் தன் பிள்ளை தன் கால்களில் இருந்து நிற்க தாய் நகன்று நிற்பாள். தன் பிள்ளை தன் கால்களில் நிற்க அதைத்தான் உன்னிடத்தில் உன் தாயாகிய நானும் செய்கிறேன். உன்னை இவ்வுலகில் படைத்து உன்னை காக்க உன்னை சுற்றி அம்மா, அப்பா, தம்பி, அண்ணன், தங்கை, அக்கா என நிறைய உறவுகளை உன் மண்ணுலக வாழ்க்கையில் நீ வாழ்ந்திட உன் தாயாய் உன் தந்தையாய் உன் பிறப்பின் அர்த்தத்தை வெல்ல உன்னை முக்தி என்ற வாழ்வுக்கு விண்ணுலகிலும் மண்ணுலகிலும் உனக்காக என்றும் உன் சாய்தேவா வழி நடத்துவேன். நீ ஒரு வைரக்கல். உன்னை வடிவம் கொண்டு வந்து வெளிச்சத்தின் பேரொளியைப் போல் வீசவே நான் உனக்கு இவற்றையெல்லாம் நிகழ்த்துகிறேன். நீ இந்த துவாரகமாயை தாய் தேக்கத்திலும் குருதியிலும் தேர்ந்து பிறந்த என் உயிரே நீ. நீ என்னுடைய அன்பான பிள்ளை. உன் சாயப்பாவின் வார்த்தை உனக்கான இரத்த ஓட்டத்தைப் போல் இனிமேல் என் நாவில் தோன்றும் சொற்களின் பேரருளை நீ பெறுவாய். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் நான் உனக்கு துணை இருப்பேன். நீ இழந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் நான் அறிந்திருக்கிறேன். என் கண்கள் காணாமல் எதுவும் நடக்க முடியுமா? இருந்தும் நான் மௌனமாக இருப்பதற்கு காரணம் அவை உனக்கு நன்மை விளைவிக்கும். பிற்காலத்தில் பெரும் பலனோடும் வட்டியோடும் ஆசீர்வாதத்தோடும் மீண்டும் உன்னிடமே வந்து சேரும் என்பதை தீர்க்கமாக அறிந்திருப்பதால் தான். சிறகு விரித்தால் வானம் வசமாகும், செயல்படத் தொடங்கினால் வாழ்க்கையும் வசமாகும். நீ இரவில் தூங்கப் போகும் முன் உன் நெற்றியில் என் உதியை இட்டுக்கொள். என் நாமத்தை சொல்லிக்கொண்டே தூங்கு. உனக்கு நல்ல கனவுகள் வரும். அதில் நானே உனக்கு தோன்றுவேன். உனக்கான வழியையும் கூறுவேன். நான் உன்னுடன் இருக்கும் ஒவ்வொரு நொடியும் உனக்கு எந்த பயமும் தேவையில்லை. உனக்கான நேரம் வந்தவுடன் நீ என்னிடம் கேட்டது நிச்சயமாக நடக்கும். அதில் எந்தவித மாறுதலும் இல்லை. அதை முதலில் நீ நம்பு. என் வார்த்தை மேல் நீ நம்பிக்கை வை. அனைத்தும் உனக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கும். வெற்றி மிக அருகில் உள்ளது என்பதை அறியாமல் முயற்சியை கைவிடுவதே வாழ்வில் பல தோல்விகளுக்கு காரணம். நீ ஒவ்வொரு செயல் செய்யும் போதும் இது நடக்குமா என நம்பிக்கை இழக்காதே. உன்னுள் இருப்பது நான் அல்லவா? நான் நடத்துவேன். நம்பிக்கையோடு செயல்படு. உன் சாயி நான் இருக்கிறேன். நான் உங்கள் வாழ்க்கை கதையை எழுதும் போது மற்றவர்களை பற்றி ஏன் பயப்படுகிறாய்? அவர்களால் உங்களுக்கு எதுவும் செய்ய முடியாது. நான் இருக்கிறேன். நல்லதே நடக்கும்.